அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெர்மனிக்கு வந்தேன். அப்போலேருந்து ஒரு மூணு தரம் வந்துட்டேன். இங்கே வந்து ஜெர்மனியில் நான் சுற்றி பார்த்த இடங்களை பற்றியெல்லாம் ஒரு தொகுப்பாக எழுதியிருக்கிறேன், ஜெர்மனியின் செந்தேல் மலரே என்று. அதில் ஒன்று டூயிஸ்பர்கில் அப்போது பையன் இருந்தான். அதில் அங்கே ஒரு மார்க்கெட், டீன்ஸ்டாக் டோனர்ஸ்டாக் மார்க்கெட், செவ்வாய் வியாழன் சந்தை. இதுதான் டீன்ஸ்டாக் டோனர்ஸ்டாக் மார்க்கெட் என்றால் அர்த்தம். டூயிஸ்பர்கில் இம்ஷ்லாங்கில் பிரதி செவ்வாய் மற்றும் வியாழன் தோறும் காலை பத்து மணியிலிருந்து மாலை நாலு மணி வரை ஃபிஷர் ஸ்ட்ரீட்டில் இந்த சந்தை நடைபெறும். சல்லிசாக கேக்கிலிருந்து தொட்டிச்செடி, பழவகைகள், துணிமணிகள், புத்தகங்கள், சென்ட் பாட்டில்கள், வாட்சுகள், இன்ன பிற சைவ அசைவ உணவு வகைகள், ஐஸ்கிரீம் வெரைட்டிஸ் எல்லாம் கொட்டி கிடக்கும் இங்கே. வாங்க ஒரு வாங்க ஒரு உலா போய் வருவோம். ஊர் சுத்த ஏற்ற மாதிரி கிளைமேட்டு மிதமாக எழுபத்தி ரெண்டு டிகிரிலேருந்து எண்பது டிகிரின்னு இருக்குது. எல்லாமே ஸ்டால்கள் தான். ஒரு வேன் அல்லது கண்டெய்னர் சைஸ் வண்டியின் பக்கவாட்டில் அரை கதவு திறந்து வைத்து உள்ளே மேடைகள் அமைத்து பொருட்களை அடுக்கி வைத்திருக்கிறார்கள். Movable shops. தூரத்தே தெரியும் பச்சை கோபுரம் எங்கூர் சர்ச். துணிகளை குடைகள் விரித்து ஹேங்கரில் தொங்க விட்டிருக்கிறார்கள். எல்லாமே பதினைந்து யூரோ, பத்து யூரோ, ஒன்பது யூரோ என்று யூரோ என்று விலைப்பட்டியல் கொண்டது. வண்டியிலிருந்து ஸ்டாண்ட் போல இழுத்து கடை பரப்புகிறார்கள். முன்புறம் இருப்பவை புத்தகங்கள். அடுத்தது ஒரு பழக்கடை. இரண்டு யூரோவுக்கு ஒரு கிலோ பழங்கள் நூற்றி இருபது ரூபாய். அப்போது எண்பது ரூபாயாக இருந்தது, இப்போது நூ தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஆயிடுச்சு யூரோ. நம்மூரிலும் இதே விலைதானே. இன்னும் இரநூறு என்றெல்லாம் ஆப்பிளின் விலை. சொல்லப்போனால் நம்மூரில் தான் கூட. இங்கே ஆப்பிள்லாம் கொஞ்சம் சலுசாக வாங்கலாம், உருளைக்கிழங்கு ஆப்பிள்லாம். நாவல் பழம், எல்லா வகை பெர்ரிகளும், ராஸ்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, கிரேப்ஸு, ப்ளூபெர்ரி எல்லாமே வாங்கலாம். Plums, pear, apple, apricot, orange, வாழைப்பழம், நெக்டார், அத்திப்பழம், அவகேடா, இது மாதிரி எல்லாமே, ப்ளம்ஸு எக்ஸட்ரா. ஆப்ரிக்காட்டு நல்லாயிருக்கும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நர்சரி தொட்டி செடிகள், விதைகள், பூக்கள் அடுத்து ஒரு கடையில் பார்த்தேன். சொல்லப்போனால் ஜெர்மானியர்கள் பூக்களின் காதலர்கள். எல்லா வீட்டிலும் பால்கனியில் மினிமம் இரண்டு மூன்று பூ பூந்தொட்டி செடிகளை பார்க்கலாம். அழகு செடிகள், பூச்செடிகள், கீரைகள், லெட்யூஸ்கள், முள்ளங்கி முள்ளங்கி முட்டைக்கோஸ், நூக்கல், விதவிதமான புல், குரோட்டன்ஸுகள், வேலிச்செடிகள், ஹெர்ப்ஸு, சாலடு செடிகள், சாலடு இலைகள் என்று இருந்தன. முன்னே இருக்கும் ப்ளூ குப்பை தொட்டி த்ராஷ் பாக்ஸ் என்றால் நம்பவே முடியவில்லை. பின்னே இருப்பது பழக்கடை. அடுத்தது ஒரு காஃபி அண்டு ஸ்நாக்ஸ் கடை வந்தது. கேக் ஷாப், அதாவது ஃப்ரெஷ்லி பேக்கடு கேக்ஸ் அப்போவே பேக் பண்ணி தர்றாங்க. சுட சுட கரமோ கரம் cakes, hot dogs, waffles, bagels, donuts, dongles, burger, pizza, sandwich, lamb brats, croissants என எல்லாமே கிடைக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் பால்மியர்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடம் மற்ற நாட்களில் ஒரு கார் பார்க்கிங். ஆனால் செவ்வாய் மற்றும் வியாழன் அன்று மட்டும் இவை சந்தைக்காக ஒழித்துவிடப்படுகின்றன. பக்கவாட்டு ரோடுகளில் காரை பார்க் செய்ய அன்று மட்டுமே அனுமதி. தரையின் அமைப்பை பாருங்கள். அங்கே வெகு அழகாக வட்ட வட்டமாக டிசைன் செய்து அமைத்திருப்பார்கள். வெகு அழகாக இருந்தது. உடுப்பவரை எதிர்பார்த்து உது உடுப்புகள் காத்திருந்தன ஹேங்கர்ஸில். எல்லாமே டாப்ஸ் அண்ட் பேண்ட்ஸ் தான். Three fourth shorts, trousers, casuals, T-shirts, night wears, parallels, jeans, சாக்ஸுகள், ஸ்வெட்டர்கள், over கோட்டுகள், பிளேசர்கள், ஜெர்கின்ஸ். மழையில் துணிகள் நனையாமல் இருக்க ஜிப்பர் போட்ட கண்ணாடி திரைகள் அங்கே பாருங்கள். அடுத்தது ஒரு மாமிச கடை. மீட் சாசே சாசேஜ் போன்றவை கிடைக்கும். மெயினாக வெள்ளை பன்றிக்கறியும் ரெட் மீட் எனப்படும் மாட்டுக்கறியும் கிடைக்கும். எலும்பை எலும்பையே பார்க்க முடியாது. எல்லாவற்றையும் அரைத்து கேக்காக்கி விடுவார்கள் போலிருக்கிறது. வீட்டுக்கு திரும்புவோம். திரும்ப செடி கொடி கனி வகைகள் காய்கறிகளும் உண்டு. பசித்தால் ஒரு பிரெட் பட்டர் ஜாம் வாங்கி சாப்பிட்டு கொண்டே போவோம். அல்லது ஸ்கிராம்பிள்டு எக் வித் பிரெட் கிடைக்கும். அடுத்தது ஒரு சீஸ் கடை. இருபது வகையான சீஸ்கள் உள்ளன. செடார் சீஸ், மொச மொசரல்லா சீஸ், காட்டேஜ் சீஸ் என்று. அதேபோல் அசைவ வகைகளிலும் சீஸ்கள் உள்ளன. பன்றிக்கறியில் செய்யப்படும் ரோஸ் கலர் சீஸ் இங்கே ஃபேமஸான ஒன்று. ஒரு வாட்ச் கடை வந்தது. அடுத்து சென்ட் பாட்டில்கள், பாடி ஸ்ப்ரேக்கள், பர்ஃப்யூம்கள் கடை. மாடர்ன் ஜுவல்லரிஸும் இங்கே உண்டு. Stud, pendant, ring, drops, chain, மோதிரம், பிரேஸ்லெட், ப்ரூச் ஆகியவற்றை இங்கே உள்ளவர்கள் விரும்பி அணிகிறார்கள். இரு வியாபாரிகள் அங்கே சந்தித்து கொண்ட போது ஒரு புகைப்படம் எடுத்தேன். அது அதே ரோடு தான் அது. இதுதான் அந்த சந்தைக்கு போகிற ரோடு, இதுதான் அந்த சந்தைக்கு வர ரோடு என்று இரு பக்கத்து ரோடுகளும். சொல்ல மறந்துட்டேன், இந்த செவ்வாய் வியாழன் சந்தை அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த முறை மழை பெய்ததால் அது மிஸ்ஸிங். இல்லாட்டா இந்த இரு தெருக்களிலும் அங்கங்கே தெருப்பாடகர்கள், இசைக்கலைஞர்களை பார்க்கலாம். மிக மிக அருமையாக வாசிப்பார்கள். ரோட்டில் சேர் போட்டு அமர்ந்து தங்கள் சூட்கேஸில் இருந்து ஒரு ஸ்டாண்டை எடுத்து வைத்து பாடல்கள் கொண்ட நோட்ஸை வைப்பார்கள். தங்கள் முன் ஒரு சிறு சூட்கேஸ் போன்ற பெட்டியை திறந்து வைத்து தாங்கள் கொண்டு வந்த சேர் அல்லது ஸ்டூலில் அமர்ந்து இசைக்க தொடங்குவார்கள். சுமார் மூன்று நான்கு மணி நேரம் இசைப்பார்கள். ஒரு பாடல் முடித்து இன்னொரு பாடல் பாடப்போகும் இடைவேளைகளின் போது செல்போன்களில் பேசிக்கொண்டிருப்பார்கள். இவ்வூரின் முதியவர்களுக்கும் எளியவர்களுக்குமான தேவைகள் நிறைந்த சந்தையாய் இருக்கிறது இந்த சந்தை. வித்தியாசமான ஒரு கிராமமும் சந்தையும் இது. மிக நன்றாக ஒரு உலா போய் வந்தோம். நன்றி.